Hello friends, welcome to Food Simple Food. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பூஜை பாத்திரம் கிளினிக். தேர்ஸ்டே ஆனோடனே நம்ம எல்லா பூஜை பாத்திரத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருவோம். பட் நெக்ஸ்ட் வீக் தேர்ஸ்டேக்குள்ளவே பார்த்தோன்னா அந்த பூஜை பாத்திரம் வந்து லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். சம்டைம் டார்க்காக கூட கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்காகவும் இந்த மூணு பொருள் போதும், நம்ம பூஜை பாத்திரத்தை நல்லா பளபளன்னு க்ளீன் பண்ணி சூப்பராக பளிச்சுன்னு ஆக்கிடலாங்க. ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நான் பூஜை பாத்திரம் எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு லெமனையும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பீதாம்பரி பவுடர். ஸோ இது வந்து பித்தளை பாத்திரம் தேய்க்கிறதுக்கான பவுடர். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். என்னென்னு பார்த்தோன்னா பீதாம்பரியோடைய பிராண்ட் இது வந்து ரூபரிக் சில்வர் லிக்விட் சொல்லலாம். இந்த லிக்விட் உடைய ரேட் பார்த்திங்கன்னா 110 ரூபா. இது வெறும் 50 ml தான் இருக்கும். ஸோ இதுதான் நம்ம யூஸ் பண்ணி சில்வர் பாத்திரத்தை தேய்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதில் இருக்க ஆயில், குங்குமம் இது எல்லாத்தையும் வந்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவிக்கலாம். ஃபஸ்ட்டு ரஃப்பாக வந்து நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு நம்ம புளியை சேர்த்து நல்லா வந்து தேய்ச்சிடலாம். ரொம்ப தேய்க்கணும்னு இல்லை, லைட்டாக நீங்கள் தேய்ச்சாலே போதும். புளி எப்பயுமே பித்தளை பாத்திரத்தோடு நம்ம தேய்க்கிறப்ப லைட்டாக தேய்ச்சா கூட நல்லாவே வந்து கலர் இம்ப்ரூவ் ஆகும். அதாவது பளபளன்னு பளிச்சுன்னு ரெடி ஆகிடும். ஸோ இப்போ புளியெல்லாம் அப்ளை பண்ணி தேய்ச்சதுக்கப்புறம் லெமனில் பீதாம்பரி பவுடரை டிப் பண்ணி அதை வந்து அப்படியே நம்ம வந்து தேய்ச்சி விட்டுடலாங்க. இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டாலே போதும். நம்ம இதுக்காக வந்து தேங்காய் நாரோ ஸ்க்ரப்பரோ அதெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்ல. லெமனு ப்ளஸ் இந்த பவுடரே போதும். இன்னும் உங்களுக்கு ரொம்ப பளிச்சுன்னு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சபீனா கூட சேர்த்துக்கலாம். பட் இதுவே வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த எண்ணெய் பிசுக்கு குங்குமம் வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுவோம். ஸோ விளக்கேற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கழுவுனதுக்கப்புறமா கூட அந்த குங்குமத்தோடைய மஞ்சளோடைய அடையாளம் வந்து இந்த விளக்குல அப்படியே இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து இந்த லெமனும் இந்த பவுடரும் வந்து நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துரும். இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வந்து எப்பயுமே வந்து நம்ம குடிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணியை பயன்படுத்தி இந்த பித்தளை பாத்திரங்களை தேய்க்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம உப்பு தண்ணியில் தேய்க்கிறப்ப அதோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். அது இல்லாமல் ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். ஸோ அது மாதிரியெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம நல்ல தண்ணி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தோன்னா நான் வெள்ளி விளக்கு எடுத்திருக்கேன். இந்த காமாட்சியம்மன் விளக்கில் பார்த்தீங்கன்னா அதே சேம் பீதாம்பரி ப்ளஸ் அந்த லெமன் இதுதான். புளி வச்சு நான் தேய்க்கலை. ஸோ இது வரைக்கும் தேய்ச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கலர் டல்லாக தான் இருக்குது. ஸோ இது கூட வந்து ஒரு காட்டன் துணி எடுத்துகிட்டு அந்த லிக்விடை வந்து அந்த காட்டன் துணியில் ஊற்றிடலாங்க. அதாவது லைட்டாக, ரொம்பலாம் யூஸ் பண்ண தேவையில்ல, ஃபியூ ட்ராப்ஸ் விட்டால் போதும். அதை வந்து நம்ம விளக்குல வந்து தேய்ச்சிடலாம். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நான் தேய்க்கிறேன். பாருங்கள், இந்த ஒரு சைடு நான் க்ளீன் பண்ணிட்டேன். அப்பயே தெரியுது நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு. நான் இன்னொரு சைடும் க்ளீன் பண்ணி காட்டுறேன். பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா விளக்குக்கு பின்னாடி கொஞ்சம் எப்படி சொல்கிறது பள்ளம் பள்ளமாக இருக்கிறது இல்லையா, அந்த இடத்துலலாம் வந்து நல்லா டார்க்காக கருப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், புது விளக்கு மாதிரியே வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நல்லா தொடச்சிட்டு நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சிம்பிளான ஒர்க் தான், நம்ம சீக்கிரமாகவே முடிச்சிடலாம். பூஜை பாத்திரம் தேய்க்கிறது இனிமேல் ஈஸியாக இருக்கும். ஒரு லிக்விட், ஒரு பவுடர் அண்ட் ஒரு லெமன் இருந்தால் போதும். நம்மளுடைய பித்தளை பாத்திரமாகட்டும் சில்வர் பாத்திரமாகட்டும் நல்லா பளிச்சுன்னு சூப்பராக ஆகிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.